ஐயோ,
நீ எல்லாம் எனக்கு ஒரு சிஷ்யனாடா?
ஆமா.
என்ன ஆமா? இவன் ரோமன் ரிங்ஸ் ஆடணும், நூத்தி எட்டு புல் அப்ஸ் எடுக்கணும். அது வரைக்கும் விடாத. நான் வெளியில கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். என்னடா பார்வை?
கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ, ஐயோ,
நெளியிற.
அடாடாடாடா சம்பந்தி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னானே, அவன் ஏனோ தானோன்னு சொல்லல, அனுபவிச்சு ரசிச்சு தான் சொல்லியிருக்கான். தும்பப்பூ மாதிரி இட்லி, அளவான காரத்தோட அழகான தக்காளி சட்னி, கள்ளிப்பால் மாதிரி திக்கா ஸ்ட்ராங்கா காப்பி. சம்பந்தி, வெத்தலை போட்டு போட்டு மரத்து போன என்னாக்குக்கே ருசி தெரியுதுன்னா பாத்துக்குங்களேன். கொடுத்து வச்சவர் சம்பந்தி நீங்க. சம்பந்திமா அசத்திட்டீங்க.
தக்காளி சட்னியா இது? நான் வெங்காய சட்னி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சம்மந்தி இவ்வளவு தூரம் பாராட்டி பேசுறாரு டிஃபனை, எந்த மருமக டிஃபன் பண்ணுது?
இந்த குசும்பு தானே வேண்டாங்கிறது. இந்த இருபத்தெட்டு வருஷ வாழ்க்கையில ஒரு நாளாவது ஒரு வேளையாவது என் சமையலை பத்தி ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசிருக்கீங்களா? போடுறத வலிச்சு வலிச்சு திங்க வேண்டியது, ஹோட்டல்ல எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சு போயிட வேண்டியது. என்ன பண்றது? கணவன் அமைவதெல்லாம் கடவுள் செஞ்ச சதி.
இல்ல, எல்லாம் அந்த சம்மந்தி செஞ்ச சதி. லட்சுமி, சம்மந்திக்கு சமைச்சு போட நாதி கிடையாது. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பாராட்டி பேசினாதான் அடுத்த வேளை டிஃபன் கிடைக்கும். எனக்கு அப்படி இல்லையே, நீ இருக்கியே. ஒரு ரெண்டு இட்லி போட
போதும். போட்டு போட்டு என்ன சுகத்தை கண்ட? கையும் மனசும் மரத்து போனதுதான் மிச்சம்.
அப்படிலாம் சொல்லாத லட்சுமி, சம்மந்தி கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. இட்லி தும்பப்பு மாதிரி தான் இருக்கு. எனக்கு தான் இத்தனை வருஷம் தெரியாம போயிடுச்சு. ஒரு ரெண்டு இட்லி போட, ரெண்டே ரெண்டு. மெதுவா, தும்பப்பு மேல விழுந்துற போகுது. வெங்காய சட்னி போடு.
தக்காளி சட்னி.
ஆ, தக்காளி தக்காளி பார்த்து. என்ன அன்பு.
என்னதே?
தும்பப்பூன்னு.
ஆ.
என்னம்மா சௌக்கியமா? ஒன்னத்தம்மா சௌக்கியமான்னு கேட்டேன். என் மேல ஏதாவது கோமா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டியா? சௌக்கியமான்னு கேட்டேம்மா.
நேர்ல பார்த்தா விசாரிக்கிறீங்க. நீங்க போட்ட லெட்டர்ல என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட விசாரிக்கலையே.
படிச்சியா? நீ சாதாரணமா பக்தி புஸ்தகம் தான் படிப்பேன்னு சொன்னாங்க. என் லெட்டர் கூட படிச்சியா? வேணும்னே தான் நான் விசாரிக்கல.
இதோ பாருமா, நீ இப்படி எல்லாம் எதையுமே எதிர்பார்க்காத பொண்ணு அப்படின்னு இந்த வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க. அப்படி இருக்க முடியாது. நீ சின்ன சின்ன விஷயத்த கூட எதிர்பார்க்கிற சாதாரண சராசரி பொண்ணுதான் அப்படின்னு என் மனசுக்கு பட்டது. அதான் ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்த்தேன். பாரு, லெட்டர்ல ஒன்ன நான் சௌக்கியமானு விசாரிக்காதது உன் மனசை எவ்வளவு பாதிச்சிருக்கு. இப்ப விசாரிக்கிறேம்மா, சௌக்கியமா?
சௌக்கியம் மாமா.
மாமா போன தடவை வார்த்தைக்கு வார்த்தை சார் சார்ன, இப்ப மாமாங்கிற நெருங்கித்தான் வரேன் போல இருக்கு. நான் உன்ன விசாரிச்சேனே, பதிலுக்கு நீ என்ன சௌக்கியமானு விசாரிக்க கூடாதா?
சாரி மாமா. சௌக்கியமா?
நீ சௌக்கியம் இல்லாம சௌக்கியம்னு பொய் சொல்ற போது நான் எப்படிமா சௌக்கியமா இருக்க முடியும்?